அ. தி. மு. க.விடம் எண்பது தொகுதிகள் கேட்டாரா விஜய்? அரசியல் விமர்சகர்களின் கருத்துக்கள். அ. தி. மு. க.விடம் விஜய் எண்பது தொகுதிகள் கேட்டதாகவும், அதற்கு அ. தி. மு. க. மறுப்பு தெரிவித்ததால் மறுப்பு தெரிவித்ததால் அ. தி. மு. க.விடம் கூட்டணி இல்லை என்று தற்போது செய்தி வருவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுவது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. விஜயகாந்த் முதல் கமல்ஹாசன் வரை நடிகர்கள் கட்சி ஆரம்பித்த நடிகர்கள் செய்த ஒரே தவறு கூட்டணி இல்லாமல் முதல் தேர்தலில் தனித்து போட்டியிட்டது தான். அந்த தவறை விஜய் செய்ய மாட்டார் என்றும், முதல் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க முடியாது என்ற யதார்த்தத்தையும் உணர்ந்த விஜய் கூட்டணி வைத்து போட்டியிட திட்டமிடப்பட்டு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தி. மு. க. மற்றும் பா. ஜ.வை கடுமையாக விமர்சித்த விஜய் அ. தி. மு. க.வை விமர்சனம் செய்யவில்லை என்பதை அடுத்து அவர் அ. தி. மு. க.விடம் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை மறைமுகமாக நடத்திக் கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அ. தி. மு. க.விடம் எண்பது தொகுதிகளை கேட்டதாகவும், அதற்கு அ. தி. மு. க. மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து அ. தி. மு. க.விடம் கூட்டணி இல்லை என புஸ்ஸி ஆனந்த் மூலம் விஜய் செய்தியை பரப்பி வருவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்கள் தெரிவித்துள்ளனர். இது எந்த அளவுக்கு உண்மையானது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். அ. தி. மு. க.விடம் எண்பது தொகுதிகள் கேட்டாரா விஜய்? அரசியல் விமர்சகர்களின் கருத்துக்கள். அ. தி. மு. க.விடம் விஜய் எண்பது தொகுதிகள் கேட்டதாகவும், அதற்கு அ. தி. மு. க. மறுப்பு தெரிவித்ததால் மறுப்பு தெரிவித்ததால் அ. தி. மு. க.விடம் கூட்டணி இல்லை என்று தற்போது செய்தி வருவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுவது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. விஜயகாந்த் முதல் கமல்ஹாசன் வரை நடிகர்கள் கட்சி ஆரம்பித்த நடிகர்கள் செய்த ஒரே தவறு கூட்டணி இல்லாமல் முதல் தேர்தலில் தனித்து போட்டியிட்டது தான். அந்த தவறை விஜய் செய்ய மாட்டார் என்றும், முதல் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க முடியாது என்ற யதார்த்தத்தையும் உணர்ந்த விஜய் கூட்டணி வைத்து போட்டியிட திட்டமிடப்பட்டு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தி. மு. க. மற்றும் பா. ஜ.வை கடுமையாக விமர்சித்த விஜய் அ. தி. மு. க.வை விமர்சனம் செய்யவில்லை என்பதை அடுத்து அவர் அ. தி. மு. க.விடம் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை மறைமுகமாக நடத்திக் கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அ. தி. மு. க.விடம் எண்பது தொகுதிகளை கேட்டதாகவும், அதற்கு அ. தி. மு. க. மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து அ. தி. மு. க.விடம் கூட்டணி இல்லை என புஸ்ஸி ஆனந்த் மூலம் விஜய் செய்தியை பரப்பி வருவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்கள் தெரிவித்துள்ளனர். இது எந்த அளவுக்கு உண்மையானது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும்.